மாதம் தானே வந்திருக்க.
மாதம் தாம்மா வந்திருக்கேன்.
நீ ஆன்மா சாந்தி அடைய உனக்கு என்ன வேணும்னு கேட்ட, என்ன ஆசைப்பட்ட?
என் பொண்டாட்டி பிள்ளையோட உட்காந்து மீன் குழம்பு காணாங்கழுத்து மீன் குழம்பு சாப்பிடணும் கேட்டம்மா.
சாப்பிடணும்னு கேட்டேன்.
ஆனா என் குடும்பத்தையே என் கண்ணுல காமிச்சிட்டீங்களே, என்ன பெத்தவளே அம்மா.
சரி,
அம்மா என் குடும்பம் மாற விட்டாடா என் குடும்பம். அத்தாச்சி நான் சுந்தர கொண்டுட்டு போறேன் அத்தாச்சி.
சத்தம் போடாத, சத்தம் போடாத.
அத்தாச்சி நீங்க எப்படி நீங்க பயந்துடாம சொல்லலாம்? உங்களுக்கு தாய் தகப்பனா இருந்தோமே நாங்க அத்தாச்சி. நான் ஒண்ணும் சொல்லல
அப்புறம் உங்களை சொன்னீங்களே தங்கம்.
அத்தாச்சி, என்னால காவது பண்ண முடியல அத்தாச்சி.
நான் உங்களை ஒரு தடவை சாமி
சத்தம் சத்தம் போடாத,
நான் செய்வேன்
சொன்னேன்,
சத்தம்.
நீங்க நினைக்கலாமா?
என்ன மன்னிச்சிருங்க சாமி, இந்த ஒரு தடவை சொன்னதுக்கு.
நீங்க பயந்துராம உங்க தாய் தகப்பனா தானே இருந்தா நந்து வராளே.
ஐயோ, அதை சொல்லிதானே தம்பி அது சொன்னாரு.
பிள்ளைங்களை தவிக்குது அத்தாச்சி. ராஜி மாதவப்பா வந்திருக்கேன்டா. ராஜி தேவியா எரும மாடு எரும மாடு. ஐயோ நீ ஆளானா உனக்கு அத்தனையும் அப்பா செய்யணும்னு நினைச்சேனே.
பிள்ளைகளை விட்டுட சொல்லவா?
நான் ஊட்டி விடுறேன் என் பையன்
ஆ,
கையில வாங்கி அப்படின்னு எங்க பிள்ளை
கையில் வாங்கிக்கணும். கையில் கையில்
இருடா. ஃபர்ஸ்ட் அம்மா தானே உங்களுக்கு முன்னாடி எனக்கு அம்மா தானே, எனக்கு அண்ணன் இல்லடா, உங்க அம்மா தானே எனக்கு. வாங்கிரா வாங்கடி. மாமா உங்க அம்மா தானே ஃபர்ஸ்ட், அப்புறம் தானே நீங்க. வாங்கிரா. தங்கப்பண்ணு அப்பா வாங்கிக்கம்மா.
ஒன்றும் இல்லை, அழுவாம வாங்கு,
தங்கப்பண்ணு காலையில எப்படிமா இருக்கு?
அழுவாம வாங்கு.
தங்கப்பண்ணு பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே மாமிக்கு
ஆ, கொடுத்துட்டியா தோலா?
குழந்தை பிள்ளைங்க நான் வந்துட்டாலும் அத்தா தானே விளையாட்டு.
சரி, சாப்பிடு சாப்பிடலாம். சரி சரி,
எல்லாருக்கும் ஒரு ஒரு கை கொடு.
சாப்பிடு, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு. ஆ, திருப்தியா? சந்தோஷமா? வேற என்ன செய்தி இருக்கா?
வணங்கி கும்பிட சொல்லுங்கப்பா. நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி. ஆ
எனக்கு எங்கேயும் போக பிடிக்கலப்பா.
ஆ
என் பொண்டாட்டி பையன் பொண்ணோட தான் நான் இருக்கணும்.
சரி.
எனக்கு வணங்க சொல்லுங்கப்பா. நான் துணையால எனக்கு பிறந்த பிறப்பா தானடா உன்னைய நல்லது கட்டு செஞ்சு உனக்கு எல்லாம் பண்ணி வச்சேன்.
ஆனால் உடம்புல இருக்கு. ஏ இந்தருவா.
எனக்கு அப்புறம் நீ எடுத்து செய்வேன்னு நினச்சேனடா. என் பொண்டாட்டி பிள்ளைய போய் பார்க்க மாட்டியடா.
அதுக்கும் தண்ணி விடும்.
குந்தாணி எங்கடா? உன் பொண்டாட்டி எங்கடா?
ஏய் அங்க போடுறாங்கண்ணா சமைக்கிற இடம் அது.
அந்த குந்தாணி அவ எங்கடா?
இந்த பையன் சமைக்கிற இடம்.
அனிதா, அனிதா எங்கடா?